ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சப்பழ ஊறுகாய் பண்ணுறதுக்கு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இருபது கிலோ அப்படியே ஒரு மூட்டை மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. எல்லா பழமும் நல்லா இருக்கு. நசுங்கவும் இல்லை, அழுகியும் போகலை. இந்த எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே லைட்டாக மேலாப்பில் கீறி விட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணிங்கன்னா சொல்லவே முடியாது, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எலுமிச்சை பழத்தோட ஸ்மெல்லு. உங்களுக்குலாம் பிடிக்குமா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இருபது கிலோ எலுமிச்சை பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம உப்பு போட்டு மூணு நாள் கிட்ட உப்புலேயே ஊற வச்சு தோல் சாஃப்டாகிற அளவுக்கு எடுத்து வைக்கணும். ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் உப்புலாம் வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம். உப்பு அதிகமாக சேர்த்தீங்கன்னா தான் நமக்கு அந்த எலுமிச்சை பழம் வந்து அந்த உப்புல ஊறி போய் கெட்டு போகாம இருக்கும். கைப்படாம பக்குவமா செஞ்சீங்கன்னா போதும், மாத கணக்குல ஊறுகாய் கெடாமல் நிறமும் மாறாம அப்படியே இருக்கும். தேவைப்படும் போது அப்பப்ப சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாயோட ஃபுல் வீடியோஸ் வேணா மேல இருக்கிற பிளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நான் செய்யற டேஸ்டான ஊறுகாய் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கொரியர் சர்வீஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சப்பழ ஊறுகாய் பண்ணுறதுக்கு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இருபது கிலோ அப்படியே ஒரு மூட்டை மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. எல்லா பழமும் நல்லா இருக்கு. நசுங்கவும் இல்லை, அழுகியும் போகலை. இந்த எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே லைட்டாக மேலாப்பில் கீறி விட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணிங்கன்னா சொல்லவே முடியாது, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எலுமிச்சை பழத்தோட ஸ்மெல்லு. உங்களுக்குலாம் பிடிக்குமா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இருபது கிலோ எலுமிச்சை பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம உப்பு போட்டு மூணு நாள் கிட்ட உப்புலேயே ஊற வச்சு தோல் சாஃப்டாகிற அளவுக்கு எடுத்து வைக்கணும். ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் உப்புலாம் வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம். உப்பு அதிகமாக சேர்த்தீங்கன்னா தான் நமக்கு அந்த எலுமிச்சை பழம் வந்து அந்த உப்புல ஊறி போய் கெட்டு போகாம இருக்கும். கைப்படாம பக்குவமா செஞ்சீங்கன்னா போதும், மாத கணக்குல ஊறுகாய் கெடாமல் நிறமும் மாறாம அப்படியே இருக்கும். தேவைப்படும் போது அப்பப்ப சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாயோட ஃபுல் வீடியோஸ் வேணா மேல இருக்கிற பிளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நான் செய்யற டேஸ்டான ஊறுகாய் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கொரியர் சர்வீஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரோம்.